எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varman பேசுகிறேன். திருவண்ணாமலை நாயுடுமங்கலத்தில் அக்னி கலசம் அகற்றப்பட்டு மீண்டும் வைக்கப்பட்ட விஷயத்தை இன்று காவல்துறை மீண்டும் அகற்றியிருக்கிறாங்க. அதை எதிர்த்து மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு மாபெரும் அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. அந்த அறிக்கையில் அக்னி கலசம் அங்கே வைக்கலை அப்படின்னா மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தியே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கையாக சொல்கிறேன் அப்படின்னு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. அது என்ன அறிக்கை அப்படின்றத எல்லாரும் பார்த்துருவோம். திருவண்ணாமலை அக்னிகலச சின்னம் அகற்றப்பட்டது கண்டிக்கத்தக்கது. மீண்டும் வைக்காவிட்டால் போராட்டம் வெடிக்கும். திருவண்ணாமலை மாவட்டம் நாயுடுமங்கலத்தில் ஏற்கனவே அகற்றப்பட்ட இடத்தில் மீண்டும் வைக்கப்பட்ட அக்னி கலசம் சின்னத்தை மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் இணைந்து அகற்றியுள்ளன. அக்னி கலசம் சின்னத்தால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத நிலையில் யாரோ சிலரை திருப்திப்படுத்துவதற்காக அதை அகற்றியிருப்பதையும் பாமகவினரை கைது செய்திருப்பதும் கண்டிக்கத்தக்கவை. திருவண்ணாமலை அடுத்த நாயுடுமங்கலம் கூட்டுச்சாலையில் 1989ஆம் ஆண்டு அக்னி கலச சின்னம் வன்னியர் சங்கத்தால் அமைக்கப்பட்டு அதை நான் திறந்து வைத்து கொடியேற்றினேன். அது ஒரு குறிப்பிட்ட பிரிவினரின் புனித அடையாளமாக போற்றப்பட்டு வந்தது. அதனால் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. சில ஆண்டுகளுக்கு முன் அப்பகுதியில் சாலை மேம்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்ட போது அக்னி கலச சின்னத்தை தற்காலிகமாக அகற்றலாம் என்றும் பணிகள் நிறைவடைந்த பிறகு அங்கு அச்சின்னத்தை மீண்டும் அமைக்கலாம் என்றும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் யோசனை தெரிவிக்கப்பட்டது. அதற்கு பாமக மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் ஒப்புக்கொண்ட நிலையில் அங்கிருந்து தற்காலிகமாக எடுக்கப்பட்ட சின்னம் பின்னர் மாவட்ட நிர்வாகத்தால் மீண்டும் வைக்கப்பட்டது. அதன்பின் 2022ஆம் ஆண்டு ஜனவரி மாத இறுதியில் அக்னி கலச சின்னம் எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் அங்கிருந்து அகற்றப்பட்டது. அதை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கடுமையான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளுடன் பேச்சு நடத்திய மாவட்ட நிர்வாகம் அகற்றப்பட்ட அக்னி கலச சின்னத்தை மீண்டும் அதே இடத்தில் அமைக்க அனுமதிப்பதாக தெரிவித்தது. அது தொடர்பாக திருவண்ணாமலை வட்டாட்சியர் மற்றும் பாமக நிர்வாகிகளிடையே தொடர்ந்து பேச்சுக்கள் நடைபெற்றன. ஆனால் ஒவ்வொரு முறையும் காலம் தாழ்த்தும் முயற்சியில் மட்டுமே ஈடுபட்ட மாவட்ட நிர்வாகம் சிக்கலுக்கு தீர்வு காண எந்த முயற்சியும் செய்யவில்லை. அக்னி கலசம் அகற்றப்பட்டு 2 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்ட நிலையில் அனைவரையும் மதிக்கும் அரசாக இருந்திருந்தால் நாயுடுமங்கலம் கூட்டுச்சாலையில் அகற்றப்பட்ட இடத்திலேயே மீண்டும் அக்னி கலச சின்னத்தை அமைக்க அனுமதி அளித்திருக்க வேண்டும். ஆனால் அதை செய்ய மாவட்ட நிர்வாகம் தவறிவிட்ட நிலையில் பாமகவினரும் வன்னியர் சங்கத்தினரும் புதிதாக அமைக்கப்பட்ட அக்னி கலச சின்னத்தை நாயுடுமங்கலம் கூட்டுச்சாலையில் இன்று அதிகாலையில் அமைத்தனர். உடனடியாக அங்கு விரைந்து சென்ற காவல்துறையினர் அக்னி கலச சின்னத்தை வலுக்கட்டாயமாக அகற்றியுள்ளனர். அது மட்டுமின்றி பாமகவினரும் கைது செய்து காவலில் வைத்துள்ளனர். நாயுடுமங்கலம் கூட்டுச்சாலையில் அக்னி கலச சின்னம் அமைக்கப்பட்டதால் கடந்த காலங்களில் போக்குவரத்துக்கோ அல்லது வேறு வகையிலோ எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. அதை மாவட்ட நிர்வாகமே ஒப்புக்கொள்ளும் வகையில் தான் சாலை மேம்பாட்டு பணிகளின் போது அகற்றப்பட்ட அக்னி கலச சின்னம் மீண்டும் அதே இடத்தில் வைக்கப்பட்டது. அவ்வாறு இருக்கும்போது அக்னி கலச சின்னம் 2022ஆம் ஆண்டில் அகற்றப்பட்டது ஏன்? அதன் பின்னர் 2 ஆண்டுகளாக பேச்சு நடத்தியும் அக்னி கலச சின்னத்தை மீண்டும் அமைக்க மாவட்ட நிர்வாகம் ஒப்புதல் அளிக்காதது ஏன்? இந்த சிக்கலில் 2 ஆண்டுகளாக முடங்கி கிடந்த மாவட்ட நிர்வாகம் இப்போது மட்டும் மீண்டும் அதே இடத்தில் வைக்கப்பட்ட அக்னி கலச சின்னத்தை ஒரு சில நிமிடங்களில் அகற்றியது ஏன்? யாரை திருப்திப்படுத்துவதற்காக மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் கைகளை கட்டிக்கொண்டு கட்டளைகளை நிறைவேற்றுகிறது என்பதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் விளக்கியாக வேண்டும். திருவண்ணாமலை, நாயுடுமங்கலம் உள்ளிட்ட இடங்களில் தொடங்கி மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் போக்குவரத்துக்கு இடையூறாக பல சிலைகளும் சின்னங்களும் உள்ளன. அண்மையில் கூட விதிகளுக்கு மாறாக சிலைகள் அமைக்கப்பட்டன. அவற்றையெல்லாம் மாவட்ட நிர்வாகம் கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது. ஆனால் யாருக்கும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாத அக்னிகலச சின்னத்தை மட்டும் திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகம் மீண்டும் மீண்டும் அகற்றுகிறது என்றால் மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் வன்னியர் சமுதாயத்திற்கு எதிராக செயல்படுகின்றன என்பதை புரிந்து கொள்ள முடியும். அக்னி கலசம் அகற்றப்பட்ட விவகாரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக பொறுமையுடனும் பொறுப்புடனும் செயல்பட்டு வருகிறது. அதை பலவீனமாக மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் கருதினால் அவர்களுக்கு எவ்வாறு பாடம் புகட்ட வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். எனவே வன்னிய மக்களின் உணர்வுகளை மதித்து நாயுடுமங்கலம் கூட்டுச்சாலையில் அக்னி கலச சின்னத்தை மீண்டும் அமைக்க தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் அனுமதி அளிக்க வேண்டும். இல்லாவிட்டால் மக்களை திரட்டி மாபெரும் போராட்டத்தை பாமக நடத்தும் என்று எச்சரிக்கிறேன். இப்படி மருத்துவர் ஐயா அவர்கள் தன்னுடைய அறிக்கையை மிக வலுவாக கொடுத்திருக்கிறாரு. கண்டிப்பாக நாயுடுமங்கலத்தில் மீண்டும் அக்னி கலசம் வைக்கப்படும். மீண்டும் வைக்கலை அப்படின்னா மிகப்பெரிய போராட்ட களத்தை சந்திக்க தான் போகுது மாவட்டம். எல்லாரும் ரெடியாக இருப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.